அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு சிவதர்சனி இராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. காத்திருக்கிறோம் பூத்துவிடு புத்தாண்டே நாம் காத்திருக்கிறோம், புது வரவினில் மகிழ்வே சேர்த்திருக்கிறோம். பூத்துவிடு புத்தாண்டே நாம் காத்திருக்கிறோம், புது வரவினிலே மகிழ்வே சேர்த்திருக்கிறோம். காத்திரமாய் சிந்தையும் கருணையின் பிம்பமும் கடந்து வந்த பாதையில் விட்டுப்போன தவறுமாய். காத்திரமாய் சிந்தையும் கருணையின் பிம்பமும் கடந்து வந்த பாதையில் விட்டுப்போன தவறுமாய். மாற்றம் ஒன்றை வேண்டியே மனதோரம் மகிழ்வேந்தி உனக்காய் காத்திருக்கிறோம். மாற்றம் ஒன்றை வேண்டியே மனதோரம் மகிழ்வேந்தி உனக்காய் காத்திருக்கிறோம். அன்பை இன்னும் போற்றிட அவனி மாந்தர் காத்திட நட்பை நாடி வளர்த்திட நல்ல பேரை வாங்கிட. அன்பை இன்னும் போற்றிட அவனி மாந்தர் காத்திட நட்பை நாடி வளர்த்திட நல்ல பேரை வாங்கிட. மூப்பின் வலியும் மறந்திட முயல்வின் வெற்றி சுவைத்திட. மூப்பின் வலியும் மறந்திட முயல்வின் வெற்றி சுவைத்திட. பூத்துவிடு புத்தாண்டே இறைவரமாய் எண்ணியே நாம் காத்திருக்கிறோம். பூத்துவிடு புத்தாண்டே இறைவரமாய் எண்ணியே உன்னை நாம் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.